வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
வரும் 28ஆம் தேதி வானில் செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, யுரேனஸ், நெப்டியூன் ஆகிய 7 கிரகங்களும் ஒரே நேர்கோட்டில் அணிவகுக்கும் என நாசா தகவல். இதற்கு பிறகு 2040 தான் இதுபோன்று நிகழும். இந்தியாவில் மார்ச் 3 முதல் அடுத்த 2 வாரங்களுக்கு யுரேனஸ், நெப்டியூனை தவிர மற்ற 5 கிரகங்களை வெறும் கண்களால் காணலாம். சமூக ஊடகங்களில் சர்ச்சைக்குரிய பதிவுகள் பகிரப்படுவதை ஒழுங்குபடுத்த புதிய சட்டம். நாடாளுமன்றத்தில் சட்ட திருத்தம் கொண்டு வருவது பற்றி மத்திய அரசு பரிசீலனை. KMDK Dharmapuri ஒருங்கிணைந்த மாவட்ட மாணவரணி பொறுப்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் மண்டல மாணவரணி செயலாளர் மோகன்ராஜ் முன்னிலையில் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அசோகன் மற்றும் மாநில துணை இளைஞரணி செயலாளர் MS ராஜா தலைமையில் நடைபெற்றது. சேலம் பேரூராட்சி சென்றாயகவுண்டனூர் மூலக்காட்டனூர் பகுதியில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்க நடைபெற்ற அடிக்கல் நாட்டு விழாவில் சேலம் பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் KMDK Namakkal பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்களும் கலந்து கொண்டு பணியினை துவக்கி வைத்தனர். நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள KS மூர்த்தி அவர்களுக்கு நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் வாழ்த்து தெரிவித்தார். கொல்கத்தாவிலிருந்து சென்னைக்கு வந்த எக்ஸ்பிரஸ் ரயில் தடம் புரண்டு விபத்து. ஒடிசாவின் பாலாசூர் அருகே மின்கம்பத்தில் ரயில் மோதி தடம் புரண்ட விபத்தில் யாருக்கும் காயமில்லை என தகவல். இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட மீனவர்கள் மற்றும் விசைப்படகுகளை விடுவிக்க வலியுறுத்தி காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக ராமேஸ்வரம் மீனவர்கள் அறிவிப்பு. இன்று மட்டுமே கச்சத்தீவு அருகில் மீன்பிடித்த 32 மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்த நிலையில் ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவு. மீனவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டால் நாள் ஒன்றுக்கு ரூபாய் 10 கோடிக்கு மேல் வருவாய் இழப்பு ஏற்படும். விண்வெளி ஆய்வு, செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் இந்தியாவின் வளர்ச்சி குறித்து பிரதமர் மோடி பெருமிதம். ஒவ்வொரு தடைக்கல்லையும் தாண்டி விஞ்ஞானிகள் வேகமாக முன்னேறி வருவதாக 119வது மன் கி பாத் நிகழ்ச்சியில் மோடி உரை. ஹரியானாவில் குர்கானில் மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் ராபிடோ டாக்ஸியிலேயே குழந்தையை பெற்றெடுத்த கர்ப்பிணி பெண். வலியால் துடித்த கர்ப்பிணிக்கு உடன் வந்த பெண் பிரசவம் பார்க்க ராபிடோ ஓட்டுநர் விகாஷ் உறுதுணையாக இருந்துள்ளார். குழந்தையை பெற்றெடுத்த பெண் பத்திரமாக மருத்துவமனையில் அனுமதித்துள்ளார். இதற்காக விகாஷ் கூடுதலாக கட்டணம் வசூலிக்கவில்லை என கர்ப்பிணியின் கணவர் உருக்கம். ICC champions trophy தொடரில் வாழ்வா சாவா போட்டியில் இன்று இந்தியாவுடன் மோதுகிறது பாகிஸ்தான். ஹரியானாவில் மூவர்ண கொடியுடன் இந்திய அணி வெல்ல வாழ்த்து தெரிவித்த இளம் கிரிக்கெட் ரசிகர்கள்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.